சரி, சோகமாக சொல்கிற, பாவம் ஃபீலிங்காக சொல்கிறேன், நான் புரிஞ்சுக்கினேன். என்ன அவருக்கு பிரச்சனை?
இல்லை சார், எனக்கும் அவருக்கும் 10 வயசு டிஃப்ரெண்ட்டுங்க சார்.
அவங்க 24, அவருக்கு 34.
ஆமாங்க சார், 34 இருக்குங்க சார்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
இல்லைங்க சார், அதாங்க சார் பிரச்சனை.
என்ன பண்ணுறாரு?
எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு சார்.
ஐயோ, எதுவுமே பண்ண மாட்டேன்றாரா?
பாவம், ரொம்ப ஃபீல் பண்றாங்க பிரியா.
ஆமாங்க சார்.
பாவம் பாவம் பாவம். என்னம்மா பண்ண மாட்டேன்றாரு? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
இல்லைங்க சார், அரேஞ்ச் மேரேஜ் சார். சொந்த மாமாங்க சார், தாய் மாமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க சார்.
ஓஹோ, விருப்பமெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டீங்களா, விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணீங்களா?
இல்லைங்க சார், விருப்பப்பட்டு தானுங்க சார் கல்யாணம் பண்ணேன்.
சரிம்மா, என்ன பண்ணுறாரு? சரியா சந்தோஷமா இருக்க மாட்டேன்றாரா?
ஆமாங்க சார்.
ஃபர்ஸ்ட் நைட்டா நடந்துச்சா இல்லையா?
அதெல்லாம் நடந்ததுங்க சார். ஆனா வந்து எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்லைங்க சார்.
ம், திருப்தியா இல்லை.
ஆமாங்க சார்.
குழந்தை உண்டாயிச்சாம்மா?
இல்லைங்க சார், கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சுங்க சார், குழந்தை இல்லைங்க.
ம், குழந்தை இல்லாததுக்கு ஏதாவது செக்கப்புக்கு போனீங்களா ரெண்டு பேரும்?
டாக்டர் நிறைய டாக்டர் பார்த்தேங்க சார், எதுவும் சரியா இல்லை. அதான் உங்களுக்கு கால் பண்ணோம்.
சரி, இப்போ என்ன என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன்.